பார்லிமெண்ட்ல பல மணி நேரங்கள் டிஸ்கஷன்ஸ் நடக்கும். ஆனா கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ப்ரெஷர் இருக்கிற நேரம் தான் கொஸ்டின் ஹவர், அதாவது கேள்வி நேரம். பார்லிமெண்ட் செஷன் ஸ்டார்ட் ஆகும்போது நடக்கிற ஃபர்ஸ்ட் ஹவரை தான் கொஸ்டின் ஹவர்னு சொல்லுவாங்க. பொதுவாக இது லெவன் ஏஎம்ல இருந்து டுவெல் பிஎம் வரைக்கும் நடக்கும். இந்த கொஸ்டின் ஹவர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, பார்லிமெண்ட்ல இருக்க எம்பிஸ் கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸை கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இவங்க கொஸ்டின்ஸ் கேட்கறது மூலயமா கவர்மெண்ட் எந்த அளவுக்கு வெளிப்படையா இருக்கு, பொதுமக்களோட பிரச்சனைகளுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, அரசு அவங்க அதிகாரத்தை சரியா பயன்படுத்துறாங்களா இல்ல தவறா பயன்படுத்துறாங்களான்னு நமக்கு தெரிய வரும். கொஸ்டின் ஹவர்ல ஒரு கொஸ்டினை கேட்கணும்னா எம்பிஸ் டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடியே நோட்டீஸை சப்மிட் பண்ணணும். நோட்டீஸை சப்மிட் பண்ண உடனே பார்லிமெண்ட் செக்ரட்டரியேட் அந்த கொஸ்டின்ஸை செக் பண்ணுவாங்க. கோர்ட்ல இருக்க கேஸ் பத்தியோ தனிப்பட்ட வாழ்க்கை சம்மந்தப்பட்டோ ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கக்கூடாது. கொஸ்டின்ஸை செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மினிஸ்டர்ஸ் அந்த கொஸ்டின்ஸ்க்கு ரிப்ளை பண்றதுக்கான டேட்டா, ரிப்போர்ட்ஸ், ஃபைல்ஸை கலெக்ட் பண்ணுவாங்க. ஸ்பீக்கர் இல்லைனா சேர்மனோட பெர்மிஷன்ஸோட தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கு சம்மந்தப்பட்ட மினிஸ்டர்ஸ் ரிப்ளைவும் பண்ணுவாங்க. மொத்தம் த்ரீ டைப்ஸ் ஆஃப் கொஷின்ஸ் இருக்கு. Starred questions, unstarred questions, short notice questions. Starred questions கேட்கும்போது ஓரல் ஆன்சர்ஸ் பண்ணுவாங்க. மினிஸ்டர்ஸ் ரிப்ளை பண்ணுறதுக்கு அப்புறம் எம்பிஸ் ஃபாலோ அப் கொஷின்ஸும் கேட்க முடியும். அன்ஸ்டார்ட் கொஷின்ஸ் கேட்கும்போது ஓரல் டிஸ்கஷன்ஸ் இருக்காது, ரிட்டன் ஆன்சர்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஷார்ட் நோட்டீஸ் கொஷின்ஸை நோட்டீஸ் பீரியட் இல்லாமல் கேட்கலாம். ஆனால் ஸ்பீக்கர் அண்ட் சேர்மனோட பெர்மிஷன்ஸ் இருக்கணும். இந்த ஷார்ட் நோட்டீஸ் கொஷின் அப்போ அர்ஜென்ட் மேட்டர்ஸ் பற்றி தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் கொஷின் ஹவரை பற்றி டீட்டெயில்டாக பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ஜீரோ ஹவரை பற்றி பார்க்கலாம். அண்ட் கொஷின் ஹவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.